தமிழ்நாட்டில் வரும் 23ஆம் தேதி வரை கடும் குளிர் நிலவும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் தெற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மற்றும் தமிழகத்தின் மேற்கு பகுதியில் நிலை கொண்டுள்ள சுழற்சியின் காரணமாக வடக்கு பகுதியில் இருந்து குளிர்காற்று ஈர்க்கப்படுவதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் கடும் குளிர் நீடித்து வருகிறது என்றும் வரும் 23ஆம் தேதி வரை கடுமையான குளிர் நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 17ஆம் தேதி கிழக்கு காற்றின் மூலம் குளிரலை வீசும் என்றும் இமயமலை பகுதியிலிருந்து தெற்கு நோக்கி குளிர்காற்று வீசும் என்றும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தேனி, விருதுநகர், திருச்சி, ஈரோடு, நீலகிரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் 16, 17, 18ஆம் தேதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. 19ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரையில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் மீண்டும் குளிர்காற்று வீசத் தொடங்கும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வரும் 23ஆம் தேதி வரை கடும் குளிர் நிலவும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் தெற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மற்றும் தமிழகத்தின் மேற்கு பகுதியில் நிலை கொண்டுள்ள சுழற்சியின் காரணமாக வடக்கு பகுதியில் இருந்து குளிர்காற்று ஈர்க்கப்படுவதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் கடும் குளிர் நீடித்து வருகிறது என்றும் வரும் 23ஆம் தேதி வரை கடுமையான குளிர் நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 17ஆம் தேதி கிழக்கு காற்றின் மூலம் குளிரலை வீசும் என்றும் இமயமலை பகுதியிலிருந்து தெற்கு நோக்கி குளிர்காற்று வீசும் என்றும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தேனி, விருதுநகர், திருச்சி, ஈரோடு, நீலகிரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் 16, 17, 18ஆம் தேதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. 19ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரையில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் மீண்டும் குளிர்காற்று வீசத் தொடங்கும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது.